வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து சந்திராக்காவுடைய மதிய வேலையை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வீட்டு வேலையெல்லாம் வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் வயலுக்கு வந்து புல் அறுக்கிறதுக்காக போகிறோம். மாட்டு இப்போ வாங்க புல் அறுத்துக்கிட்டு அப்படியே வந்து நண்டு எதுவும் கிடச்சிச்சின்னா பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் புல் அறுத்துக்கிட்டு வந்துடலாம் வெயில் அடிக்கும் போதே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நானும் சந்திராக்காவும் போயிட்டுருக்குறோம். இங்கே வாய்க்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக தான் போகுது, குறைஞ்சிட்டு.
இதோ கிடக்குது.
அதில் மீன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மீன் போயிட்டுருக்குது. இங்கே பாருங்கள், வாய்க்காலில் வந்து எவ்வளோ மீன் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் ஒரு ஒரு மீன் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. பாருங்கள், அதை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை சந்திராக்காவுக்கு.
மாட்டை ஓரமாக வரணும் வந்தாடா. சரி வேணாம்.
என்ன பண்ணுறது, நம்மளால் பிடிக்க முடியாது.
இந்த சத்தியமாக நாளைக்கு உனக்கு வந்தா
இப்போ தண்ணி அதிகமாக கிடக்கு இந்த இடத்துல. நாளைக்கு வருவோமாக்கா?
அந்த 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 அளவு வருது.
அதான் நம்ம ரெண்டு பேரால் மட்டும் பிடிக்க முடியாது இது. நிறைய மீன் இருக்குங்க பாருங்க, எல்லாம் நாட்டு மீன். இங்கே இருங்க, விரா மீன் போயிட்டுருக்கு பாருங்க.
அந்த போது பாரு,
தண்ணியில் அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக மேய்ஞ்சி போயிட்டுருக்கு பாருங்க.
போகுது தம்பி நிறைய. ஏ தம்பி, ஏ தம்பி, இந்த அளவு ரெண்டாயே.
நல்லா பள்ளத்துக்கு போயிட்டு விரா மீன் இத்தனை வருது.
ஏட்டு இந்த அளவு ரெண்டு இருக்கு. ஏ என்னடி இத்தனை வருது?
அங்கே இருங்க, அங்கே இருங்க, எவ்வளோ கூட்டமாக போயிட்டுருக்கு.
பெரிய மீன் தம்பி. ஐயோ என்னடி இவ்வளவு மீன் வருது?
இறக்கிவோமா?
ஆமா, வாய்க்கால் இந்த வாய்க்கால துந்து போயிட்டு தண்ணி இல்லை, இடிஞ்சு உட்காந்து.
என்னால் பள்ளத்துக்கு போயிட்டு பாருங்க. மழை பெஞ்சதுக்கு அப்புறமா இப்போ தான் நாங்கள் வந்து வயல் பக்கம் வந்து வர்றோம். எல்லாமே வந்து நல்லா பசுமையாக இருக்குது பாருங்க. பயிர் எல்லாமே வந்து நல்லா வளர்ந்துருக்கு. ஒரு சில வயல்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருது இப்போ ஒன்று ஒன்று வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 20 நாள் இருக்கும் மழை பெஞ்சது. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வெளியிலே வரல, வயப்பக்கமே வரல. எப்படி இருந்துச்சு என்னானுமே தெரியாது. இன்னைக்கு தான் நாங்கள் வந்து வரோம். பாருங்க, இங்கே எல்லாம் வந்து வரப்பு உளுந்து போட்டிருக்காங்க பாருங்க. வரப்பில் வந்து கொத்தி கொத்தி விட்டுட்டு உளுந்து பயறு இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த வரப்பு ஃபுல்லாகவே வந்து முளைச்சிருக்கு பாருங்க. ஃபுல்லாக வரப்பு உளுந்து. அக்கா வந்து நண்டு எதுவும் கிடைக்குதா அப்படின்னு வந்து எட்டி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. இந்த வாய்க்கால்லாம் ஃபுல்லாக காடாக இருக்குது. அதனால் வந்து நம்ம காடு இல்லாத இடத்துல தான் இறங்கி இப்போ பார்க்க போகிறோம். நண்டு நத்தை எதுவும் கிடைக்குதானு. ஏன்னா இவ்வளோ அடசல் இருக்குல்ல, இதுலலாம் வந்து பாம்பெல்லாம் இருக்கும். அதனால தான் பயமாக இருக்குது. பார்த்து இறங்குக்கா.
இதில் நிறைய நத்தை இருக்கும் போல்.
வாய்க்கால்ல வந்தா பிடிக்கலாம் தங்கச்சி. அதான் சொல்றேனே.
இவ்வளோ தூரம் யாரும் வரமாட்டாங்க, அதனால இங்கெல்லாம் கிடக்கும். இங்க பாருங்க, அக்கா வந்து நண்டு பிடிக்கிறதுக்கு தான் வாய்க்கால இறங்குனாங்க. அந்த வாய்க்கால நிறைய வந்து நத்தை கிடக்கு. அதனால வந்து நத்தையும் விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நத்தையும் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம வந்து நத்தை பிடிக்க வந்தோம்னா நத்தை கிடைக்காது. இப்போ நண்டு பிடிக்க வந்ததுனால நத்தை கிடச்சிருக்கு. நல்லா பெருசு பெருசாக இருக்குக்கா, நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாரு.
அதான் நாளைக்கு நான் குழம்பு வைப்பேன். நீங்கள் தான் திங்கக்கூடாது. அதான் கணக்காக இருக்கு.
இங்கே பாருங்க, அக்கா வந்து ஒரு ரெண்டு என்ன எவ்வளோ
ஒரு கொஞ்சம் தூரம்
கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்தாங்க. அதுக்குள்ளே வந்து நத்தை பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசு கிடச்சிருக்கு. எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. பாசி எல்லாம் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்கு. நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்க, அந்த இடத்துல ஒரு பெரிய நண்டு ஒன்று மாட்டிக்கிட்டா அக்காட்ட. பிடிச்சிட்டியாக்கா?
கொடுத்துட்டாங்க. முன்னாடி காணாம
இங்கெல்லாம் வந்து எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்க. இந்த வருஷம் வாய்க்கா ஆற்றுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மீன், அவ்வளோ மீன்.
ஐயோ
போடுக்கா போடுக்கா. பாருங்க, நாங்கள் பிடிச்ச நண்டும் நத்தையும் வந்து இப்போ பையில் இருக்குது. நண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நண்டு இருக்கும். நத்தை தான் வந்து அதிகமாக கிடச்சிருக்கு. ஒரு 10 நத்தை பிடிச்சிருக்குறோம். இப்போ இது ரெண்டையும் வந்து வச்சுக்கிட்டு நான் வந்து நிழலில் வந்து உட்காந்துருக்குறேன். சந்திராக்கா வந்து இப்போ புல்ல அறுக்க போயிருக்காங்க. புல்லை அறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நண்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து புல்ல அறுக்க இந்த பக்கம் தான் போயிருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் நேரம் நிழல்ல என்னை உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. நீ உட்காந்துக்க, நான் அறுத்துட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு. இப்போ புல்லறுத்து வச்சுட்டு தான் திரும்பவும் வந்து நம்ம நண்டு தேடணும். இங்கே அறுத்துட்டு இருக்காங்க அக்கா. போய் பார்க்கலாம் எவ்வளோ புல் அறுத்துருக்காங்கன்னு.
ஐயோ எங்கள் மஞ்சளப்பா எல்லாமே எனக்கு பாரு
அத்தான் இல்லாமல் பாருங்க, அக்காவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கான்.
கஷ்டமா இருக்கு தங்கச்சி. அதான் தங்கச்சி, ஆம்பளை இல்லாமல் பொண்ணு மாதிரி குடும்பம் பண்ண முடியாது தங்கச்சி.
ம் ம்
சொல்கிறாங்க ஆம்பளைன்னா ஒரு நாளும் நம்ம குடும்பம் பண்ண முடியாது.
அது என்னமோ உண்மைதான்க்கா.
இத்து பிடிச்சது மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இல்லைனாக்கா நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது. பிள்ளை இருக்கையோ, ஆடு மாடு பார்க்கையோ, பண்ணையோ, ஓடோ ஓடியார வயக்காடு பார்க்கையோ,
ம் எல்லாத்துக்குமே நம்ம தானக்கா போகிற மாதிரி இருக்கு.
எல்லாத்துக்கும் ஆம்பளை இல்லைனாக்கா நம்ம தான் தொட்டமேனே நம்ம தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் பாருங்க, இதெல்லாம் தான் வந்து அக்கா அறுத்த புல். இப்போ எல்லாத்தையும் ஒரு இடத்துல அள்ளி வச்சு இப்போ வந்து கட்டணும்.
கயிறு போடுறாங்க. எல்லாத்தையும் அள்ளி வச்சு கட்டி தூக்கிட்டு
பாருங்க, கீழே கொட்டாததுக்கு சாக்கு கொண்டு வந்திருக்கிறேன்.
சாக்கில் அள்ளிட்டு வரலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்க்கா.
இல்லக்கா இல்லாயே, இது மாதிரி சாக்கை விரிச்சு போட்டு, இது கயிறை விரிச்சு போட்டு அது மேலே சாக்கை விரிச்சு போட்டோம்னா கூழு பிள்ளெல்லாம் கொட்டாது.
ஆ ஆ ம் அதுக்காக தான் சாக்கா?
அத்தான் அப்படிதான் கட்டுவாங்க.
அத்தான் கொடுத்த ஐடியா இதெல்லாம் பத்தியா இல்லையா?
ஆமாம், அவரு செஞ்ச ஐடியா தான்.
அதானே நமக்கு இதெல்லாம் தோணாதே.
தெரியாது, அவங்க தான் நினைச்சா கட்டுவாங்க.
இந்த நேரத்தில் அத்தான் இருக்கணும் ஏதாவது சொல்லுவாங்க. அதெல்லாம் மூளை இருக்கிறவங்களுக்கு தான் யோசனை வரும் அப்படிம்பாங்க. அறுப்பு இருக்கிற வரைக்கும் நமக்கு புல்லுக்கு கஷ்டம் இருக்காது. மழையும் பெஞ்சிருக்கு.
தூக்கிட்டு போகிறதுக்கு தான்
மழை பெஞ்சதுனால புல்லெல்லாம் வந்து நிறைய முளைச்சிருக்கு. கோடை நாளில் தான் கஷ்டம் புல் இருக்கிறதுக்கு.
நேரம் எங்கள் தான் வந்திருக்கோம்.
அங்கே ஒரு ஐயா அறுத்துட்டு இருக்காரு. வெயில் தாங்க முடியாமல் நின்று இருக்கிறாரு.
உடஞ்சி போட்ட காய் இருக்குது.
உடம்பு சரிப்படாதவங்க. பாருங்க, புல்லை வந்து அள்ளி கட்டி வச்சுட்டோம். இப்போ இந்த இடத்துலயே வந்து வச்சுட்டு இப்போ திரும்ப வந்து இன்னொரு ரவுண்டு போக போகிறோம். போய் இன்னும் கொஞ்சம் நண்டு இருக்கான்னு பார்த்து பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் புல்லை தூக்கிட்டு வீட்டுக்கு போகணும்.
இந்த வரையில போயிட்டா ரோட்டில் போய் அரிக்கும்.
ம்
போய் அடுப்பில் வச்சுட்டு போய் நம்ம போய் சாப்பிட முடியும்.
ம் போய் மத்தியானத்துக்கு சாப்பாடு செய்யணும்.
ஆமாம், நேற்று வர பாட்டிலு அதான் தண்ணி நிறைய கிடக்கு வேகத்தி.
அப்படியே கிடக்கட்டும். ஆமாம்,
எல்லா கையும் இவ்வளோ பயமாக இருக்கு.
இன்னும் தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னா இப்போ மழை பெஞ்சது இவ்வளோ தண்ணி கிடக்கு அப்படிங்கிறோம்.
நீ தங்கச்சி அதுக்கு முன்னே வலை எங்கே இருக்குமோ அதே நுணுக்கமாக இருப்பேன் தங்கச்சி.
ம்
இன்னும் நகரில் வய பயமாக இருக்கு தங்கச்சி. வலை கையை கூட பயமா டப்புன்னு வேண்டாம்னா நம்ம என்ன பண்ண முடியும் தெரியாது.
பாம்பு கும்பு இருக்கும், அதுக்கு தானே பயமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது.
இங்கே பாருங்க, நான் பில்லு இருக்க தான் வந்தோம். பில்லு எடுத்துக்கிட்டு எதோ நண்டு கிண்டு இருந்து பிடிச்சிக்கிட்டு நத்தையும் பிடிச்சிட்டு போகிட்டு வந்தோம். தண்ணி கிடக்கு வயலில், அதனால நண்டு அம்படலை குஞ்சு ரொண்டு தான் அம்பிடிச்சு ஒரு 4-5 நண்டு ஒரு நத்தை அம்பிடிச்சு வீட்டுக்கு போகிறோம். பில்லு கட்டிட்டேன், தூக்கிட்டு பில்லு வீட்டுக்கு போகிறேன்.
பாருங்க, இதான் வந்து கிடச்சிருக்கு. கிடைக்கல.
ம், தண்ணி நிறைய இருக்கிறதுனால இப்போ களை ஒலி அடிச்சதுனால இல்லை தங்கச்சி.
வயல்லே வந்து தண்ணி அதிகமாக இருக்கா, அதனால் கிடைக்கல.
ம்.
இப்போ வந்து புல்லை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போகிறோம். நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சுலக்கா, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
ம். ஏதோ.
புல்ல இருக்க வந்தோம், புல்லை அறுத்துட்டோம்.
ம்.
அதனால் கிடைச்சதை பிடிச்சிக்கிட்டு போவோம் இப்போ வீட்டுக்கு.
தெரிய மாட்டாங்க.
தண்ணி நிறைய கிடக்கு வயல்லலாம்.
ம்.
அங்கே இவ்வளோ தண்ணி கிடந்தா நமக்கு நண்டு வந்து கிடைக்காது.
நீ நாளைக்கு ஒரு சவு சவு கத்திரிக்காய் நான் வாங்கிட்டு சொல்லினானா, சவு சவு கத்திரிக்காய் போட்டு வச்சா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நத்தையில்.
ம் ம் ஆ
ம், அன்னைக்கு சமைச்சேன் தங்கச்சி, சூப்பராக இருந்துச்சு தங்கச்சி.
ம் சரி சரி.
ரெண்டு வேளைக்கும் போட்டுக்கிட்டோம். ம்.
இப்போ இந்த நத்தையும் கொண்டு போய் அதே மாதிரி அக்காவுக்கு வந்து புல் தூக்கி விட்டுட்டேன். இப்போ தூக்கிட்டாங்க. இப்போ அக்காவும் நானும் வீட்டுக்கு கிளம்புறோம். வாக்கா போவோம்.
சரி பாய்.
இதுக்கு மேலே அறுத்தோம்னாலும் தூக்க முடியாது.
தூக்க முடியாதுங்கிறண்ணே, அதனால தான் அங்கனையிலே பார்த்தா இருக்கிறது அங்கனையிலே.